பாஷ போ <laughs> ஹலோ ஹோ சார் வணக்கங்க சார் நீ காரத்துல நீங்க வர முடியலன்னு வர முடியலன்னு சொன்னாலே இன்னைக்கு வரலாங்களா சும்மா கார் நீ வந்தா வரதுக்கு என்ன ஆகும் கேட்டு சரியா கடுஜியா திருவா கடுஜியா ஒரு அஜாகிரதா பேசுறாங்க ஏன் பேசுறாங்க தனமா இன்ஸ்பெக்டர் இந்த நம்ம பாஷையில தான் பேசுறீங்களா பொம்பளைங்கள்ட்ட எல்லாம் நீங்க அதுக்கு தான் உருவாக்குனாங்களா சார் அப்படி எதுவும் பேசுறதில்லைங்க சார் இது எதாவது தெரியாம பேசிப்பாங்க சார் சாரி வெக்கமா இல்ல உங்களுக்குலாம் இன்ஸ்பெக்டர் சொல்லிக்கிறதுக்கு தெரியாம பேசிருப்பாங்கங்குறீங்க நீங்க தான் முதல் குற்றவாளி ஆமா பேசுறது தப்புன்னு உங்களால சொல்ல முடியல என்ன ஆய்வாளர் நீங்க பைக்ல பதில் சொல்றீங்களா நேர்ல வந்து நிக்க வைக்கவா இடபிரி பேசு இன்ஸ்பெக்டர் சார் ரிசீப் பண்ணிட்டேங்க சார் சார் நான் வான் பண்ணிருக்கேங்க சார் குட் சார் அந்த காவல் நிலையத்தோட லட்சணம் தெரியுது வர ஒரு நாள் இன்ஸ்பெக்ஷன் அப்ப இருக்கு உங்களுக்கு எஸ்பி ஆபீஸ் உடனே அந்த அம்மாவை ரேஞ்ச் வியர் அனுப்புங்க ரேஞ்ச் ஆபீஸ்ல வந்து நிக்கட்டும் இங்க பெட்டிஷனர் எல்லாம் ஹேண்டில் பண்ண வைக்கிறேன் அதுக்கப்புறம் வேற ஏதாவது தொலைவு மாவட்டம் ராமநாதபுரம் கன்னியாகுமரி தருமபுரிக்கு போவாங்க அந்த அம்மா உடனே அந்த அம்மாவை என்ன டியூட்டில இருந்தாலும் துரத்தி விடுங்க ரேஞ்ச் ஆபீஸ் கொண்டு வாங்க ஆர்டர் வரும்

இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் ஐஎன்டி தமிழ் டுவெண்டி ஃபோர் இன்டு செவன் பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும் உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்